வெல்கம் டு ஐபிஎஸ் ஃபினான்ஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி பதினாலு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் நிறைவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்பது புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முடிவடைஞ்சிருக்கு ப்ராடர் மார்க்கெட்டும் அப்படி தான் இருக்குது வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்டதை பற்றி டீட்டெயிலாக பேசி தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் வணக்கம் சிபி நிஃப்டி சென்செக்ஸ் இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல ப்ராடர் மார்க்கெட் பார்க்கிறப்பறவும் அப்படிதான் தெரியுது டவுன்லோட் ட்ரெண்ட் மாதிரி தான் தெரியுது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இல்ல நிச்சயமா நிஃப்டி சென்செக்ஸ்ல பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்ல சிக்னிபிகண்டா இல்ல பட் ப்ராடர் மார்க்கெட் பார்த்தோம்னா என்ன சில எழுநூத்தி இருபது அட்வான்ஸ் ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு டிக்ளைன்கிறப்ப ஒன்றுக்கு மூன்று அப்படிங்கிற அளவுல இருக்கு அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ அதே தான் பிஎஸ்சி ல பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு கிட்டத்தட்ட மூணு ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு பங்குகள் விளையாட்டு பங்குகள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பங்குகள்

அடிப்படையில் பார்த்தாலுமே இன்னைக்கு வந்து வீக்கா தான் இருக்கு அது மட்டும் இல்லை இண்டெக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலுமே என்எஸ்சி ஐடி தவிர நிஃப்டி ஐடி தவிர எல்லா துறை குறியீடுகளுமே இன்னைக்கு இறக்கட்டல தான் முடிவடைஞ்சிருக்கு சின்ன சின்ன ரியாலிட்டி ஃபைனான்சியல் சர்வீஸ்லாம் அவற்றுக்கு பெரிய மாற்றம் இல்லை பட் பெரும்பாலும் இறக்கட்டல தான் முடிவடைஞ்சிருக்கு ட்ரெண்ட் இஸ் வெரி கிளியர் இட் இஸ் டவுன்வேர்ட் அப்படிங்கிறது பட் நேற்று முடிவடையும் பொழுது ஒரு ஏற்றத்தில் முடிவடைஞ்சதுன்னு சொன்னேன் அந்த ஏற்றம் இன்னைக்கு நண்பர்கள் போது திரும்ப அப்படியே இறங்கிடுச்சு பட் திரும்ப இன்று கூட பாத்தீங்கன்னா இன்று வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பத்து அப்படிங்கிற அளவு கிட்ட வந்து ட்ரேட் ஆனிச்சு பதினோரு மணிக்கு மேல பட் அங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல அதிகரிச்சு தான் முடிவடைஞ்சிருக்கு அது ஒரு டே டு டே வாலிட்டாலிட்டியில இறங்கினா கூட திரும்ப ஒரு சின்ன ரெக்கவரிங்கிறத வர்றதுனால அந்த ரெண்டாயிரத்தி கிட்ட ஒரு சப்போர்ட் இருக்குது நம்ம பார்க்க முடிகிறது ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டா ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிற இடத்துக்கிட்ட இருக்குது அந்த சப்போர்ட் பிரேக் ஆகாத வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற அளவில் சப்போர்ட் இருக்கு அதுல இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுல இருந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூறு அல்லது நானூத்தி ஐம்பது வரைக்கும் ரேஞ்ச் பவுண்ட் ட்ரேடிங்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஓகே இது எந்த இதுல சார் ஓரளவுக்கு புள்ளிஷ்னஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நிப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரம் வச்சுக்கலாமா இருபத்தி நிச்சயமா பேரிஷ்னஸ் முடிஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம் புள்ளிஷ்னஸ் எடுத்துக்க முடியாது புள்ளிஷ்னஸுக்கு அது மீண்டும் அந்த இருபத்தி நாலாயிரத்தி தாண்டி இருபத்தி ஆறாயிரத்தி நோக்கி செல்லணும்னா அப்பதான் அது வரும் அதுக்கா அது வந்து இப்ப ரூல் அவுட் அதை நம்ம இப்ப புல் ட்ரெண்டுங்கிறத மறந்துட வேண்டியதுதான் இப்போதைக்கு பேரிஷ் ட்ரெண்ட்ல இருந்து வெளிய வர்றோமா இல்லையா அப்படிங்கறத முக்கியம் இதுல எல்லாமே நீங்க சொன்னீங்க எல்லா துறை கிரீடுகளும் கொஞ்சம் தான் இருக்கு அப்படின்னு அதான் பர்டிகுலர் செக்டார் சென்சார் வந்து இதுல கூட நல்லா பர்ஃபார்ம் ஆயிருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுதுங்களா இல்ல ஐடி செக்டர் குறிப்பா டெக் மஹேந்திரா அண்ட் விப்ரோ இந்த பங்குகள் வந்து இன்னைக்கு நல்ல விலை ஏறி இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது அது ஒரு ஒரு காரணமா இருக்கலாம் டெக் மஹேந்திராவும் விப்ரோவும் ஏறினது ஏன்னா விப்ரோ வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டுமே ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு ஏறி இருக்கு அது ஒரு காரணமாக செக்டோரல் ஃபண்ட்ல இந்த ஐடி செக்டர் மட்டும் வந்து இருந்தது பட் அது வந்து ஒரு வழக்கமான ஒரு ஏற்றம் தான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுல ஒரு ஒரு கணிசமான ஏற்றம்னு சொல்ல முடியாது அன்றாடம் ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கும் அதை தாண்டி பர்சிஸ்டன் சிஸ்டம் எல்என்டி மைண்ட் ட்ரீ இந்த பங்குகளுமே இன்னைக்கு ஒரு மூன்றுல இருந்து நான்கு சதவீதம் ஏற்றத்தில் வணிகம் நடந்தது ஒரு காரணமா இருக்கலாம் சார் பினான்ஸ் மினிஸ்டர் கூட்டத்தில் வந்து பேசுறப்ப கேள்வியில கேக்கப்பட்டிருக்கு அதுல எஃப் எஃப்ஐ வந்து எல்லாம் வெளியில போனதுனாலதான் பங்கு சந்தை இவ்வளவு தூரம் இறங்கி இருக்கு அப்ப நம்ம பொருளாதாரம் சரியில்லைங்கிற இல்லங்கிற மாதிரி கேட்கப்பட்ட கேள்வி அதுக்கு என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னா எஃப் எஃப் ஐ நல்லா லாபம் இருக்கிற சமயத்துல எல்லாருமே விற்பாங்க அதோட லாபம் தான் பாத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அன்னிய முதலீட்டாளர்களுடைய பங்கு இன்னமுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இது எப்படி சார் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அந்நிய முதலீட்டாளர்கள் அதாவது எஃப்ஐ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய முதலீடு மிகப்பெரிய அளவுல இருக்கு இந்தியாவுல மறுப்பதற்கு இல்லை இப்ப இவ்வளவு மூன்று சில மாதங்களாக தொடர்ந்து அவங்க பணத்தை எடுத்ததற்கு பிறகு கூட இன்னும் அதை விட பன்மடங்கு அவங்களுடைய முதலீடு இந்தியாவில் இருக்குது ஸோ அவ்வப்பொழுது லாபத்தை பதிவு செய்கிறதுங்கிறது அவங்களுடைய வேலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இரண்டு மூன்று ஆண்டுகள் அல்லது நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குச்சந்தையை அதிகரிக்கும் பொழுது அது ஒரு பகுதி லாபத்தை பதிவு செய்கிறதுங்கிறது எல்லாருமே செய்யக்கூடியது அது அந்நிய நேரடி ம முதலீட்டாளர்கள் மட்டுமல்ல இந்திய முதலீட்டாளர்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் செய்யலைனா தான் அது நம்முடைய தவறு இந்திய பங்குச் சந்தையும் அமெரிக்க பங்குச் சந்தையும் சர்வதேச பங்குச் சந்தைகளில் மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுத்த பங்குச் சந்தைகள் கடந்த மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளில் பார்த்தோம்னா பல மடங்கு பெருகிய குறியீடுகள் அந்த மாதிரி இருக்கு ஸோ அதனால அது வந்து அதை தாண்டி பார்க்கும் பொழுது அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் இந்த எஃப்ஐ இந்தியாவுக்குள்ள பணத்தை கொண்டு வந்த பொழுது டாலருடைய மதிப்பு எவ்வளவு இருந்தது உதாரணமாக ஒரு ஒரு ஆண்டு அல்லது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்திருந்தாங்கன்னா எழுபது ரூபாய் கிட்ட இருந்திருக்கலாம் எழுபத்தி ரூபாய் கிட்ட இருந்திருக்கலாம் டாலருக்கு ஸோ அவங்க ஒரு டாலரை கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு கிடைத்தது எழுபத்தி ரூபாயோ எழுபத்தி மூன்று ரூபாயோ அதை வைத்து பங்குகளை வாங்குறாங்க இப்ப எடுத்துக்கிட்டு போகும்பொழுது ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லாபம் சம்பாதிச்சிட்டதா வச்சுக்குவோம் அந்த எழுபத்தி மூணு ரூபாய்ங்கிறது இன்னைக்கு ஒரு எண்பத்தி ரூபாய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம் வித் பணத்தை எடுத்துக்கிட்டு போறாங்கன்னா அந்த பணத்தை ரூபாயை கொண்டே கொடுத்தா எண்பத்தி ஐந்து ரூபாய் கொடுத்தால்தான் அல்லது எண்பத்தி ஆறு ரூபாய் கொடுத்தால்தான் அவங்களுக்கு ஒரு டாலர் கிடைக்கும் ஆக அவங்க இந்த லாபத்தை பதிவு செய்து எடுத்துக்கிட்டு போறாங்கன்னா அந்த பத்து பர்சன்ட் அல்லது பதினைந்து பர்சன்ட் மேல லாபம் பார்த்திருக்கணும் பார்த்திருக்காங்கன்னா பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பல பங்குகள் இருபது முப்பது பர்சன்ட் ஏறினதெல்லாம் பார்த்திருக்கோம் சோ அதை தாண்டி லாபம் சம்பாதிச்சிருக்கணும் பட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இல்ல முக்கியமா என்னன்னா நம்ம நம்மள மாதிரி எளிமையான ஒரு நேர்கோட்ல ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா கணக்கு பார்க்க முடியாது எஃப்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பத்து ரூபா போட்டோம் ரூபாய் பன்னெண்டு ரூபா ஆச்சுன்னா பன்னெண்டு ரூபாய் நமக்கு லாபம் இதே வந்து அவங்க டாலர்ல கன்வெர்ட் பண்ணி பார்க்கணும் டாலரை கொண்டு வந்த பொழுது எவ்வளவு இருந்தது இப்ப எடுத்துக்கிட்டு போகும் பொழுது எவ்வளவு இருக்கு அப்ப எழுவ கொண்டு வந்தது கிடைச்சது எழுபத்தி ரெண்டு தான் இப்ப எண்பத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து அதே டாலரை வாங்க வேண்டி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதுல ஒரு பன்னிரெண்டு ரூபாய் நஷ்டம் வருது அந்த நஷ்டத்தை தாண்டி லாபத்தை அவங்க பங்கு சந்தையில் ஈட்டணும் அந்த கட்டாயத்துல அவங்க இருக்காங்க அதை ஈட்டிருக்காங்களான்னு ஈட்டிருக்காங்க நிச்சயமா பல பேர் வந்து பண்படங்கு அவங்களுடைய பணம் பெரிய இருக்குது நம்ம பார்த்திருக்கோம் அதை மறுப்பதற்கு இல்லை இது அவ்வப்பொழுது நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன் ஒரே ஒரு வித்தியாசம் இந்த டாலர் ரேட் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு நம்ம பார்க்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ இந்திய பங்குச்சந்தை இறக்கத்தில் இருக்கு சர்வதேச பங்குச்சந்தையும் அப்படி தான் இருக்கா சர்வதேச பங்கு சந்தைகளை பொறுத்தவரை அமெரிக்க பங்கு சந்தை எவ்வளவு பெரிய ஒரு இறக்கத்தை எல்லாம் பார்க்கல மற்ற பங்கு சந்தைகள் கொஞ்சம் தடமாற்றமான ஒரு சூழல் இருக்கு குறிப்பாக ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தடுமாற்றமான ஒரு சூழல் நிலவுவதை நம்ம பார்க்க முடிகிறது பக்கவாட்டு அல்லது வீக்கா இருக்கிறது இன்னைக்கு கூட பாருங்க ஆஸ்திரேலியன் பங்கு சந்தை ஏஎஸ் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற குறியீடு கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன்ட் இன்னைக்கு இறங்கிருக்கு ஷாங்காய் குறியீடு ஒரு சதவீதம் இருக்கு மூவாயிரத்தி முப்பத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு முப்பத்தோரு புள்ளிகள் இறக்கத்தில் இருக்கு டோக்கியோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே இன்னைக்கு பல பாத்தீங்கன்னா ஒரு பெர்சென்ட் கிட்ட இறங்கி இருக்குதுன்னு நம்ம பார்க்க முடிகிறது இப்போ நிச்சயமா அது வந்து அமெரிக்க பங்கு சந்தையை தவிர்த்து மற்ற பங்கு சந்தைகளில் ஒரு பதட்டமான சூழலும் நிச்சயமற்ற தன்மையும் நிலவுதுங்கிறது நம்ம பார்க்க முடிகிறது இந்த டாரிஃப் வார்னாலையும் அது மற்ற இதுல என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் ரியாக்ஷன் அது உருவாக்கும் அப்படிங்கறதுனாலையும் இருக்கு அத நம்ம மறுப்பதற்கு இல்லை இந்தியா மட்டும் இல்ல உலகம் முழுக்க அப்படிதான் இருக்கு பங்கு சந்தை நிலவரத்து ஆமா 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 பங்கு சந்தை கீழே வரப்ப தங்கம் வெள்ளியோட விலை காமனா உயர்ந்து இருக்குங்களா தங்கம் தங்கத்தினுடைய விலை இன்னைக்கு எண்பத்தி ஐநூறு ரூபாய்க்கிட்ட இருக்கு எம்சிஎக்ஸ் சந்தையில ஏப்ரல் மாதம் முதலிடக்கூடிய ஒப்பந்தம் மார்ச் மாதம் முதலியக்கூடிய சில்வர் ஒப்பந்தம் தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் தாண்டி இருக்கு ரெண்டுமே அரை சதவீதத்துக்கு மேல் ஏற்றத்தில் இருக்கு கச்சா எண்ணுடைய விலையுமே வந்து மீண்டும் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பதை தாண்டி முன்னோரை நோக்கி போய்கிட்டு இருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து டாலர் திரும்ப எழுபத்தோரு டாலர் இது கச்சா எண்ணெய் எழுபத்தொரு டாலரை தாண்டி ஒரு சின்ன ஏற்றத்தில் இருக்கு பெரிய ஏற்றம் இல்லை டாலர் குரூடாயில் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சைடுவேஸ் மூவ்மெண்ட் தான் கோல்ட் அண்ட் சில்வர் கண்டினியூ தர் புலிஷ் ட்ரெண்ட் தங்கம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்களுக்கு மேல் தான் இருக்கிறது வெள்ளியும் முப்பத்தி டாலருக்கு மேல முப்பத்தி ரெண்டரை டாலருக்கு அருகாமையில் இருக்கிறது பட் அடுத்ததை நோக்கி இந்த நகரம் மறுக்குது ஒரு முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு டாலருக்கு போகணும் அந்த மாதிரியான ஒரு ஒரு ட்ரெண்ட் இது ஏன்னா முப்பத்தி நல்ல ஸ்ட்ராங்கா கன்சால்டேட் ஆயிருக்கு இது ஆனதற்கு பிறகு வெள்ளியை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து குறைந்தபட்சம் ஒரு நான்கிலிருந்து ஐந்து சதவீத ஏற்றம் சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு அது இன்னும் நிகழவில்லை கடந்த இரண்டு மூணு நாட்களாக நான் காத்திருக்கேன் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தான் நான் நம்புறேன் மற்ற கமாடிட்டிஸ் பார்த்தோம்னா ஒன்றும் பெரிய ஏற்ற இறக்கங்கள் ஏதும் இல்லை கிரிப்டோல கூட பெரிய மாற்றம் ஏதும் இல்லை தொண்ணூத்தி டாலர் அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு யுஎஸ் டாலர் இண்டெக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நூத்தி டாலருக்கு நோக்கி மெல்ல மெல்ல மீண்டும் அதிகரிப்பதை பார்க்கிறேன் சின்னதா நம்ம என்எஸ்சி ல தேசிய பங்கு சந்தையில் முன்பெயர வணிகம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலுடைய கூடிய ஒப்பந்தம் எண்பத்தி ஏழு ரூபாய் கிட்ட இருக்கு டாலர் ஒன்றுக்கு நிகர ஏற்றத்தாழ்வுகளுக்கான மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கற அளவுல இருக்கு ஒரு சின்ன ஏற்றம் ரூபாயினுடைய அதாவது டாலருடைய மதிப்பு கொஞ்சம் உயர்ந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது பங்குச்சந்தை தொடர்ந்து பல வருஷம் நீங்க பாத்துட்டு வரீங்க சார் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எப்ப சார் இருந்திருக்கு இது சி பங்குச்சந்தை என்னைக்குமே ஒரு வேடிக்கையா சொல்லுவாங்க வென் இஸ் டைம் டு இன்வெஸ்ட் அல்லது வென் இஸ் டைம் டு ஸ்பெகுலேட் கேட்டா ஜனவரி இஸ் த பெஸ்ட் மந்த் அப்கோர்ஸ் பிப்ரவரி இஸ் ஆல்சோ குட் யூ கேன் ட்ரை மார்ச் பட் ஏப்ரல் மே ஜூன் கூட நல்ல மாசம்தான் தான் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இப்படி டிசம்பர் வரைக்கும் சொல்லிட்டு இந்த மாதிரி பங்கு சந்தையில் ஏற்ற இட் இஸ் நாட் நம்ம இந்த ஏற்ற இறக்கத்திற்கு நாம் தயாரில்லை என்றால் பங்கு சந்தை பக்கம் வரக்கூடாது இந்த ஏற்ற இறக்கத்தை நாம் எதிரியாக பார்க்கிறோம்னா பங்கு சந்தை பக்கம் வரக்கூடாது இன்று ஏற்ற இறக்கத்தை தோழனாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை புரிந்து கொண்டு நமக்கு சாதகமாக அதை மாற்றிக்கொள்ள நம்ம தயாரா இருந்தோம்னா தான் பங்கு சந்தை பக்கம் வரணும் அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு என்ன ஆகும் நாளைக்கு ரெக்கவர் ஆயிடுமா எப்ப ரெக்கவர் ஆகும் இன்னும் எவ்வளவு மோசமாகும் இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் தேடுவதிலேயே நம்முடைய நிம்மதியை தொலைச்சிடறோம் அந்த நிம்மதியை துளைக்கும் அளவுக்கு வர்த்த கிடையாது பக்கெட் சந்தைங்கிறது அப்படிப்பட்ட ஒரு நிம்மதி ஒரு சூழல்னா பங்கு சந்தை பக்கம் வர வேண்டாம் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுட்டு நிம்மதியா இருக்குது பெட்டர் குறைவான வருமானம் வந்தாலும் பட் பங்கு சந்தையில் வெற்றி பெறணும்னா இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி கேள்விகளை தான் கேட்கறத விட்டுட்டு நீண்ட கால அடிப்படையில் நம்முடைய பொருளாதாரம் வலுவா இருக்கா அதுல பெரிய மாறுதல்கள் இல்லை இல்லையா நம்மளோட இருக்கக்கூடிய நல்ல கார்ப்பரேட் நிறுவனங்கள் நல்ல முதலாளிகள் திறம்பட நடத்தக்கூடியவர்கள் நேர்மையானவர்கள் நாணயமானவர்கள் ஏமாத்திட்டு போயிட மாட்டாங்க நம்பிக்கை இருக்கவங்க ஒரு ஐந்து வருடம் கழித்து நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து இதை வாய்ப்பா தான் பார்க்கணுமே தவிர இதுல மைக்ரோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு மதியம் எப்படி இருக்கும் நாளை மதியம் எப்படி இருக்கும் நான் வாங்கினதுக்கு அப்புறம் இறங்கவே கூடாது வாங்கினதுக்கு அப்புறம் ஏற மட்டும் தான் செய்யணும் பங்கு சந்தை அப்படிங்கிற உறுதியோட எல்லாம் பங்குகளை தேடணும்னா பெரிய சாரி முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற இந்த மாதிரி நடந்ததே கிடையாது நம்ம ஏமாற்றம் தான் மிஞ்சம் இந்த சொல்லு ஐபிஓ ஏதாவது வருதுங்களா ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா ஒன்றும் இல்ல ஒரு ஒரே ஒரு ஐபி ஓப்பனாக இருக்குது பட் அது ஓகே ஒன்றும் பெரிய இது கிடையாது எக்ஸாவேரை பத்தி கேட்டிருக்காங்க பார்த்தேன் உங்களோட ஒரு ஒரு நேயர் கேட்டிருக்காரு பாத்துருப்பீங்க நீங்க வந்து ஆமா நான் வந்து க லோயர் லோயர் பிரைஸ்ல போட்டிருந்தேன் நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படிதான் அவருடைய விலைப்பட்டியல் இருக்கு இல்லையா அவங்க வெளியிட்ட விலைப்பட்டியல்ங்கிறது ஒன்னு இருக்குது எக்ஸ்ட்ரா வேற பொறுத்த வரைக்கும் அந்த விலைப்பட்டியல்ல அவங்க வந்து லோயர் ரேட்ல நான் வந்து போட்டிருக்கேன் அலாட்மெண்ட் அதாவது ஐபிஓல வந்து இது கம்மியா தான் இருக்கு அப்ளிகேஷன் வந்து ரீடெயில கம்மியா தான் இருக்கு இப்போ பாயிண்ட்டு ஒன் சிக்ஸ் பர்சன்ட் எதோ போட்டிருக்காரு ஆனா எனக்கு ஏன் கிடைக்கல அப்படி அப்படின்னு கேட்டிருக்கார் அலாட்மெண்ட் ஸீ இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா அந்த அந்த ஐபிஓ ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு

கட்டாயத்தில் அவர்கள் இல்லை ரீட்டைலுக்குன்னு ஒரு அலகேஷன் இருக்கே சார்னு கேட்கலாம் இருக்கு ரீட்டைலுக்கு ஒரு அலகேஷன் எப்போ கொடுப்பாங்கன்னா நீங்க கட் ஆஃப் பிரைஸ்லயோ அந்த உச்சபட்ச விலையிலயோ போட்டிருந்தால்தான் உங்களுக்கு எந்த பிரைஸ்ல அலாட் பண்றாங்களோ அந்த பிரைஸ்ல உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க ரீட்டைலுக்குள்ள அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் கோட்டாக்குள்ள உங்களுக்கு கொடுப்பாங்க அது இல்லைன்னா கிடைக்காது இதை நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம போடுறப்ப ஒரு எனக்கு இந்த குறைந்தபட்ச விலையில தான் வேணும்னா அது ஓவர் சப்ஸ்கிரைப் பண்ணால் நமக்கு கிடைக்காம போகும் அப்படிங்கிறது தயாராக இருக்கணும் இல்ல எனக்கு கட் ஆஃப் பிரைஸ் எந்த பிரைஸ் அவங்க நிர்ணயம் பண்றாங்களோ அதுல கிடைக்கணும் ஆனா எனக்கு ரீட்டைல் பிரியாரிட்டியில கிடைக்கணும்னா கட் ஆஃப்னு தான் பெட்டர் இதை புரிஞ்சுக்கணும் சேரும் சிறப்புங்க சேரும் ஏகப்பட்ட செய்திகளை வந்து ரொம்ப குறுகிய காலத்துல ரொம்ப சுவாரஸ்யமா வந்து சொன்னீங்க சார் ரொம்ப நன்றி சார் நன்றி மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க